Dinamalar நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி எந்த படத்தோட ரிவ்யூ பார்க்க போறோம்னா, Officer On Duty, Jeethu அஷ்ரஃபோடைய டைரக்ஷனில் இந்த படம் ரெடியாக இருக்குது. குஞ்சப்ப போகன் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்காரு. படத்தோடைய கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இப்போ தான் சஸ்பென்ஷன்லேருந்து வராரு. அந்த ஸ்டேஷனுக்குள்ளே வரும்பொழுதே ஒரு செயின் ஸ்நாச்சிங் கேஸு, ஒரு பாட்டிமா வந்து இவங்க ரெண்டு பேர் தான் திருடினாங்க அப்படின்றாங்க. அதில் ஒரு பொம்பளை ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. வந்து இவர் கேட்குறாரு, நீங்கள் தான் செயின் எடுத்தீங்கன்னு தெரியுது, செயினை கொடுத்துருங்கன்றாரு. அவங்க ரெண்டு பேரும் இல்லை என்கிட்ட இல்லைன்றாங்க. டென்ஷன் ஆனவர் முட்டி எடுத்து ப்ரெக்னென்ட் ஆன பொம்பளை வயிற்றுல பங்குன்னு ஒரு குத்து குத்துறாரு. மிரண்டு போய் அந்த பக்கத்தில் இருக்க பொம்பளை நாங்கள் தான் எடுத்தோம் செயினை கொடுத்துறோம் அப்படின்னு சொல்லி அங்கேருந்து படத்தோடைய ஸ்பார்க் ஆரம்பிக்குது. படம் முடிகிற வரைக்கும் இந்த சீனில் எப்படி ஒரு டெப்த்தும் ஒரு பயங்கரமான ஒரு வைப்ரேஷனும் இருந்ததோ அதே ஃபார்மெட்டில் ஸ்டார்ட் டு எண்ட் இந்த படத்தை கேரி பண்ணி கொண்டு போயிருந்தாங்க. அப்படி ஒரு எக்ஸ்ட்ராடினரியான ஒரு ஒர்க். முக்கியமாக இந்த ஆஃபீஸர் என்ன காரணத்துக்காக இவ்வளோ கோபமாக இருக்கார் அப்படின்ற ஒரு பேக் ஸ்டோரி. அதை தாண்டி படத்தோட ஓப்பனிங்லேயே ஒரு போலீஸ் ஆஃபீஸர் சூசைட் பண்ணி இறந்து போகிறாரு. அவர் இறந்து போகிறத ஒரு 6 பேர் உட்காந்து பார்க்குறாங்க. இந்த 6 பேர் யார், இவருக்கும் நம்ம ஹீரோக்கும் என்ன மாதிரியான கனெக்ஷன், நம்ம ஹீரோ என்ன காரணத்துக்காக சோகமாக இருக்கான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட லைன்ஸோட பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக கிட்டத்தட்ட வேட்டையாடு விளையாடு படத்தை வேற ஒரு வேர்ஷனில் பார்த்த ஒரு ஃபீல் தான் எனக்கு இந்த படம் பார்க்கும்போது இருந்தது. இந்த படத்துடைய மியூசிக்ஸ் ஜேக்ஸ் பிஜாய் பண்ணியிருக்காரு, மிரட்டி இருக்கார். எனக்கு ஒரு சில அப்கமிங் மியூசிக் டேரக்டர்ஸை ரொம்ப பிடிக்கும். அதில் மிக முக்கியமான மியூசிக் டேரக்டராக ஜேக்ஸ் பிஜாய் இருக்கார். இந்த படத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோரை அப்படி ஒர்க் பண்ணியிருந்தார், மிரட்டி விட்டுருந்தார். அதே மாதிரி சைம் சாக்கோஸ் அவருடைய அந்த எடிட்டிங் பேட்டர்ன் அப்படின்றது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. முக்கியமான எந்த பாயிண்ட்னா, ப்ரெசென்ட்டில் ஒன்று போயிட்டுருக்கு, அதில் ஒரு மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் பாஸ்டில் போகும்போது அது வந்து ஒரு ஃப்ரேமாகவே கொஞ்சம் கட் பண்ணி ஒரு Cinema ஃப்ரேம் வச்சா மாதிரி அந்த ஒரு ஃப்ரேமை மாற்றி, அதுக்கப்புறம் அங்கேருந்து என்ட்லாஜ் பண்ணி ஒரு ஃபுல் ஃப்ரேமுக்கு அந்த கதையை கொண்டு போய் ப்ரெசென்ட்டில் அவருடைய லைஃப் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்பொழுது அந்த கலர் டோனை டிஐ மூலியமாக மாற்றி அப்படின்னு சொல்லிட்டு எல்லா டிபார்ட்மெண்ட்டும் ஒரு ஒரு ஃப்ரேமுக்கும் ஒர்க் பண்ண அந்த விதம். அண்டு இந்த படத்துடைய சினிமாட்டோகிராஃபர் ராபி அவர் ஓவராலாக இந்த படத்தை செட் பண்ண விதம் அப்படின்றது பயங்கரமாக இருக்குது. முக்கியமாக அந்த வில்லன் கேங் ஒரு 6 பேர் இருக்காங்க. அந்த 6 பேரையுமே அவர் காட்டுற விதம் பயங்கர கொடூரமாக இருக்குது. அவங்கள பார்த்தாலே பயமாக இருக்குது. அந்த ரேஞ்சில் அந்த வில்லன் கேங்கை செட் பண்ண அந்த ட்ரீட்மெண்ட் அப்படின்றது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அண்டு இந்த படத்தில் 2 பேருமே பயங்கர ரேஜாக இருக்காங்க. ஒரு பக்கம் இந்த 6 பேர் கொண்ட வில்லன் கேங்கும் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணாத விஷயங்கள்லாம் கடகடன்னு பண்ணிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோவும் பயங்கர ரேஜில் இருக்கார். ஆனால் அவருக்கு ஒரு சின்ன டிஸார்டர் ஒன்று இருக்குது. அந்த டிஸார்டரை வச்சு எந்தெந்த இடத்துலலாம் ப்ளே பண்ண முடியுமோ அதை ப்ளே பண்ணி பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ப்ளேயை காட்டி, எனக்கு ஒரு இடத்துல அவங்க சினிமாட்டிக்காகவும் சரி ஸ்டண்ட்டாகவும் சரி அந்த சீனாகவும் ஸ்டேஜ் பண்ணது ரொம்ப பிடிச்சிருந்தது. எங்கன்னா ஒரு வீட்டுக்கு போலீஸ் ஆஃபீஸர் போகிறாரு, அங்கே ஒரு சூசைட் நடந்திருக்கு, ஒரு ஹேங் நடந்திருக்கு. அதை பார்த்து இவர் டிஸ்டர்ப் ஆகிடுவார். அங்கே இருக்க ஜனங்கள்லாம் கொந்தளிச்சு போயிடுவாங்க. அந்த சீனை ஒரு ட்ரான் ஆங்கிள் ஒரு டாப் ஆங்கிளில் ஸ்டேஜ் பண்ண விதமாக இருக்கட்டும், ஒரு ஒரு இன்டர் கட்டாக இருக்கட்டும், அந்த கூட்டத்துக்குள்ளே அந்த கேமரா ட்ராவல் ஆகி வர்ற விதமாக இருக்கட்டும், டுவர்ட்ஸ் the எண்டில் அந்த போலீஸ் ஆஃபீஸர் அந்த காரில் ஏறுற அந்த ஒரு ஏரியாவாக இருக்கட்டும், அது ஓவராலாக சீக்வன்ஸு அந்த அளவுக்கு ப்ரெஷராக இருந்தது. அந்த போலீஸ் ஆஃபீஸரோடைய உள்ளுணர்வு என்னன்றது நமக்கு அப்படியே அந்த சீனில் கடத்தி கொண்டு வந்தாங்க. எப்பயுமே நம்ம ரைட்டிங்கில் எழுதிடலாம், இந்த மாதிரி இவ்வளோ கஷ்டப்பட்டார் அந்த போலீஸ் ஆஃபீஸர்னு சொல்லிட்டு படிக்கும் போது நமக்கும் அது கனெக்ட் ஆகும். ஓகே, அவர் இந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையில் இவ்வளோ கஷ்டங்களை பார்த்து வந்திருக்காரு, அதன் ரீசன்னால் அவர் இவ்வளோ கஷ்டப்படுறாரு அந்த இடத்துல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஆனால் அதே ரைட்டிங்கில் இருக்கிறத சீனாக மாற்றணும், அதே எமோஷனாக ஆடியன்ஸுக்கு கடத்த முடியும் அப்படின்னு நினைக்கிறது இருக்குல்ல, அது ஒரு பெரிய கஷ்டமான ஒரு விஷயம். அது அந்த சீக்வன்ஸில் பயங்கரமாக மிரட்டி இருந்தார் இந்த படத்துடைய டேரக்டர். அதுக்காகவே இந்த டீம் மெம்பர்ஸ்க்கு ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். படத்தோடைய ஃபஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக பயங்கர விறுவிறுப்பு. கிட்டத்தட்ட ஒரு 120 கிலோமீட்டரில் ட்ரெயினில் போனால் எப்படி இருக்குமோ அந்த லெவலில் பயங்கர ஸ்பீடாக ஒன்று பேக் பண்ணியிருந்தாங்க. இன்டர்வல் வந்ததே தெரில, அப்படி டக்குன்னு வந்துருச்சு. படத்தோட செகண்ட் ஹாஃப்லேருந்து கொஞ்சம் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக தான் நவுந்துட்டு வந்தது. டுவோர்ட்ஸ் எண்டில் இந்த கதை நார்மலாக ஒரு கமர்ஷியல் பேட்டர்னில் எப்படி ஒரு ஹீரோ ஸ்டேஜ் பண்ணோமோ அப்படி ஸ்டேஜ் பண்ணி கரெக்டான ஒரு எண்டிங்கை கொடுத்துருந்தாங்க. இந்த படத்தோட ஹீரோயினாக நம்மளுடைய பழம்பெரும் நடிகை நடிச்சிருந்தாங்க. அவங்கள பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பருத்தி வீரன்லாம் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்கோம், நிறைய தமிழ் படங்களை அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸை பார்த்துருக்கோம். மீண்டும் பிரியாமணி வெறும் தமிழில் மட்டும் நடிக்காமல் அதர் லாங்குவேஜஸ்லையும் மிக முக்கியமான கேரக்டர்ஸில் எல்லா இடத்துலையும் நடிச்சிட்டு இருக்காங்க. எக்ஸாம்பிள் ஹிந்தியில் இப்போ நிறைய படங்கள் பண்ணிருக்காங்க, இப்போ மலையாளத்துக்கு வந்திருக்காங்க. அண்டு தமிழில் ஒரு பெரிய பிரேக் விட்டுருக்காங்க. எப்போ அவங்க தமிழில் நடிக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு எக்ஸைட்மெண்ட் இந்த படம் பார்த்துக்குமா எனக்கு கண்டிப்பாக இருந்தது. இதை தாண்டி அந்த 6 வில்லன் கேரக்டர்ஸ் பண்ணாங்களே, 2 பொண்ணு ஒரு 3 பசங்க, அது இல்லாமல் இன்னொரு ஒரு பையன் இருக்கான். அவங்க எல்லாருமே சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாங்க. அண்ட் டப்பிங்காகவும் மிரட்டியிருந்தாங்க. சவுண்ட்ஸாக எஸ்எஃப்எக்ஸாக ஒரு ஒரு இடத்துலையும் அவங்க கொடுத்த விஷயங்கள் இந்த படத்தை அடுத்த ரேஞ்சுக்கு கொண்டு போச்சு. அது இந்த படத்துடைய இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். அந்த படத்தில் ஒரு குட்டி பாப்பா ஒருத்தங்க நடிச்சிருந்தாங்க. அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸும் ரொம்ப க்யூட்டாக. அண்டு ஒரு ரூமுக்குள்ளே அவங்க மாட்டிப்பாங்க. அந்த இடத்துல அவங்க எப்படி ஸ்டேஜ் பண்ணுறாங்க அந்த குழந்தையை தப்பிக்கணும் அப்படின்னு அந்த மூமெண்ட்டு கண்டிப்பாக நமக்கே கொஞ்சம் பயமாக இருக்குது, அப்பா எப்படியாவது அந்த குழந்தை தப்பிச்சு போயிடணும்டா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு த்ரில்லர் பாயிண்ட் அப்படின்றத தொடர்ந்து செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாக அப்படி வச்சுக்கிட்டே வந்தாங்க. அது இந்த படத்தோடைய ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்டாக பார்க்குறேன். மைனஸ் பாயிண்ட் அப்படின்னு வரும்பொழுது ஹீரோ ஃபஸ்ட்டு வாட்டி இந்த ஒரு 6 பேரையும் அடித்து துவம்சம் பண்ணிடுறாரு. அப்போயே நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துடுது, ஹீரோ கண்டிப்பாக செகண்ட் டைம் இவங்களை மீட் பண்ணும்போது அவங்கள சமாளிச்சுடுறான்னு சொல்லிட்டு. பட் அந்த செகண்ட் டைமுன்றது என்ன காரணத்துக்காக அப்படின்ற ஒரு கொஸ்டின் வருது. ரொம்ப ஈஸியாக அந்த சீக்வன்ஸை கடந்து அடுத்த சீக்வன்ஸ் போயிட்டாங்களோ அப்படின்றது இன்னும் கொஞ்சம் ரேஜாக இன்னும் கொஞ்சம் நண்பகத்தன்மையோடு அந்த சீனை கடந்து போயிருந்தாங்கன்னா இன்னும் நல்லா இருந்திருக்குமே அப்படின்ற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அண்ட் டுவர்ட்ஸ் the எண்டில் கிளைமேக்ஸில் அவங்க ஸ்டேஜ் பண்ண அந்த விதம் பயங்கரமாக இருந்தது. அதுவும் நான் ஒன்று எதிர்பார்த்தேன், அந்த கேமரா அப்படியே ஸ்லோ மோஷனில் அப்படியே பின்னாடி வரணும், ஹீரோ அங்கே நின்றுட்டு இருக்கணும்னு. அதே மாதிரி அந்த சீக்வன்ஸை ஸ்டேஜ் பண்ணி கம்ப்ளீட் பண்ணாங்க. தேட்டரை வந்து அப்படியே எலிவேட் ஆகி கத்துறாங்க க்ரௌடு, பா இப்படி ஒரு மாஸ் படமா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக இருந்தது.
அண்டு எல்லா படத்துலையும் நம்ம வேறு லெவலில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஒரு சில படங்கள் நம்ம ரொம்ப சட்டிலாக இருந்து ரொம்ப சட்டிலான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தாலே பின்னாடி வர மியூசிக் மூலியமாகவும் சினிமாட்டோகிராஃபர் மூலியமாகவும் எடிட்டிங் மூலியமாகவும் அந்த படம் அடுத்த ரேஞ்சுக்கு ஆடியன்ஸுக்கு கொண்டு போய் சேர்த்துரும். அந்த சினிமாட்டிக் எக்ஸ்பீரியன்ஸ், அந்த மாஸ் சீக்வன்ஸ் அப்படின்றது அதுவாக பில்ட் ஆகிடும். அப்படிப்பட்ட ஸ்டேஜிங்கை இந்த படத்துடைய டைரக்டர் ஜீத்து ரொம்ப அழகாக பண்ணியிருந்தார். அதுக்காக அந்த டீம் மெம்பர்ஸ்க்கு ஓவராலாக ஒரு பெரிய ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி ஆகணும். நீங்கள் ஒரு போலீஸ் இன்வெஸ்டிகேஷன், ஒரு த்ரில்லர் படம் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஆஃபீஸர் ஆன் டியூட்டியை மறக்காமல் தேட்டரில் போய் பாருங்கள். முழுக்க முழுக்க உங்களை சாட்டிஸ்ஃபை பண்ணும் அப்படின்றதுல சந்தேகம் இல்லை. இதை தாண்டி நீங்கள் இந்த படத்தை பார்த்துருந்தீங்க இல்லை பார்க்க போகிறீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன் ஷேர் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி சூப்பரான அடுத்த திரை விமர்சனத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டடா பேசுகிறேன். நான் பிரவீன் கேஎஸ். மறக்காமல் Dinamalar Cinema subscribe and bell ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுறேங்க. நன்றி, வணக்கம்.